அதுவும் இந்த தொல்லை தர தொலைபேசி வச்சுருந்தாங்கன்னா ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். என்ன நடக்கும்னு நம்மளால் சொல்ல முடியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு கல்லூரியிலேருந்து எங்களுக்கு தொலைபேசியில் நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பேசிகிட்டு வந்திருந்தேன். அந்த கல்லூரியிலேருந்து கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க இந்த வருஷம் கடைசி வருஷம். போன வருஷத்துலேருந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு காதல் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்க அப்பாவும் இல்லை, அவங்களுக்கு இறந்து போயிட்டாங்க. அதனால கொஞ்சம் பள்ளிக்கு வந்து அந்த பணம் கட்டுறதெல்லாம், கல்லூரிக்கு பணம் கட்டுறதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கிறனால அவங்க காதலிக்கிறவர்கிட்ட கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து முடிஞ்ச உதவியெல்லாம் செஞ்சு, நீ என் உயிர், என் வருங்கால மனைவி அப்படி இப்படின்னு நிறைய பேசிட்டு வந்திருக்காரு. இவங்களும் அதெல்லாமே வந்து சரிங்க நீங்கள் தான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் கடைசியாக ஏன்னா கல்லூரி முடிகிற தருணம் வர வர வந்து அவரோட சுயரூபத்தை காட்டியிருக்காரு. அன்டைமில் ஃபோன் பண்ணுறது, இது மாதிரி மெசேஜ் பண்ணால் நீ அதுக்கு ரிப்ளை பண்ணணும், இந்த ஃபோட்டோ போட்டால் இதுக்கு நீ பதில் சொல்லணும், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பண்ணியிருக்காரு. அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கல. அப்புறமா எனக்கு நீ பிடிக்கல அப்படின்னு சொன்னதுக்கு, இவ்வளோ நாள் உனக்கு செலவு பண்ண காசு எனக்கு எடுத்து வை, அது ஒரு பெரிய தொகை, எடுத்து வை, இதெல்லாம் நான் தான் உனக்காக பண்ணியிருக்கேன், எனக்கு எடுத்து வைன்னு கேட்டிருக்காங்க. இல்லை என்னால் பணம் கொடுக்க முடியாது, என் அம்மாவுக்கும் தெரியாது, அப்பாவும் இல்லை, அவங்க அம்மா வந்து ஒரு ஆசிரியை அவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணு முடியாதுன்னு சொன்னதுக்கு அவன் என்ன சொல்லியிருக்கான், எனக்கு நியூடாக ஃபோட்டோ அனுப்பு, ட்ரெஸ் இல்லாமல் எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, கழிச்சு விட்டுறலாம், எப்படி பாருங்க அப்படின்ட்டுருக்கான். இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஞாபகம் வந்திருக்கு, சரி என்னன்னு பார்க்கலான்னா, ஏன்னா யார் மனசில் எது இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் பெண் குழந்தைகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு தீரா துயர் இதில் மீளவே முடியாதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், அதுக்கு ஒரு வழி இருக்குது, நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம். அதை வச்சு நம்ம தொலைபேசி எண்ணை எடுத்து பேசினாங்க. அப்புறம் அவங்ககிட்ட பேசிட்டு முதல் வேலையாக உங்கள் அம்மா கிட்ட இதை ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு இதை பற்றி முதல்ல சொல்லுங்கன்னு, அவங்களும் வேறு ஊருக்கு போயிருந்தாங்க வினாத்தாள் திருத்துறதுக்காக. அப்புறம் அவங்கக்கிட்ட பேசுவோம். அப்புறம் அவங்களும் வந்து எல்லோரும் ஒரே லைனில் பேசுகிறப்ப அவங்க என் பொண்ணு என்னை விட உங்கள்கிட்ட சொல்லியிருக்கா, நீங்கள் இது என்னன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரின்னு அந்த பையனை கூப்பிட்டு எல்லாம் என்ன ஏதுன்னு பேசி, இந்த சட்டத்தில் என்னவெல்லாம் இருக்குது, அவன் லைஃப் என்ன ஆகும், எல்லாத்த பற்றியும் பேசினோம். அவன் சாமி சாமியாக இருப்பீங்க, நான் கேட்டது தப்பு தான், நான் செஞ்சது தப்பு தான், நான் என்ன அவகிட்ட பணம் கேட்டேனோ அந்த பணத்தை நான் கூட இன்னொரு தடவை கொடுத்துட்றேன், எனக்கு ஒன்றும் பண கஷ்டம் கிடையாது, நான் பண்ணது தப்பு தான், நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொன்னான். அதெல்லாம் வேண்டாம்ப்பா, முதல்ல பெண்களை மதிக்க கற்றுக்கோங்க, இந்த மாதிரி நடந்துக்காதீங்க, அவங்களுக்கான அறிவுரை சொல்லியாச்சு. இந்த பெண்ணும் வந்து இனிமேல் இது இது இப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னதையும் சரின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக லைஃப்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி தப்பு செய்கிறது ஒரு பெரிய தப்பு இல்லை. அதாவது ஏதோ அந்த வயசில் அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் எல்லாருக்குமே ஒரு காதல் வரதான் செய்யும். ஆனால் வந்துச்சுன்னா அது சரியா தவறான்னு புரிஞ்சு அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க, ரொம்ப நல்லது, எல்லோரும் ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. இல்லை தொடர்ந்து எந்த ஒரு தொடுதலும் இல்லாமல் தன்னோட கண்ணியம் கெட்டு போகாமல் வர ஒரு காதல் இருந்தால் தொடரலாம். ஏன்னா அது என்றைக்கு நம்ம விலகுனாலும் அதனால பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த ஃபோட்டோ அனுப்புறது, கட்டி பிடிச்சி நிற்கிறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு வேகத்தில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேண்டான்னு அவனை சுத்தமாகவே பிடிக்கலினாலும் அந்த ஃபோட்டோக்காக நம்ம பழக வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அவன் போட்டுருவானா வலைதளங்களில் அப்படிங்கிற பயத்தில். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் அந்த பொண்ணு வந்து செஞ்ச தப்பு ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இனிமேல் நான் செய்ய மாட்டேங்கிறது தெளிவாயிட்டாங்க. அந்த பையனை வந்து ஐயோ எனக்கு என்னோடய அம்மா அப்பா இருக்காங்க, நான் தெரியாமல் ஃப்ரெண்ட்ஸோட பேச்சு கேட்டு நான் பண்ணிட்டேன், இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அந்த பொண்ணு புத்தியாக போயிட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தவறு நடந்தால் பெண் குழந்தைகள் அதை புரிஞ்சுக்கிட்டு வெளியே வர அளவுக்கு பக்குவம் இருந்தாங்கன்னா அவங்க லைஃப் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. 18 வயசுன்னு மொதல் நாள் வரைக்கும் மெச்சூர் இல்லாமல் இருக்காங்க. அடுத்த நாள் பெரிய மனுஷி ஆயிடுறாங்க. உடனே கல்யாணம் பண்ணுற தகுதி வந்துடுது, எனக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குதுன்னு சட்டம் பேசுகிறாங்க. அப்புறம் அப்படி போனாங்கன்னா அப்புறம் குறுகிய காலத்துலேயே அவங்களோட நிலைமை என்னன்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டிதான். பத்திரமா பார்த்துக்கோங்க. பெண் குழந்தைகளை கவனமாக பார்த்துக்கோங்க. ஆண் குழந்தைங்களுக்கு கவனமாக சொல்லி கொடுங்க. போய் மாட்டிக்காத, இந்த மாதிரி நடந்துடாத, யார் என்ன தப்பு செஞ்சாலும் பெண்கள் ரொம்ப சென்சிட்டிவ், ஒரு பிரச்சனையும் பெருசாக வராது. அவங்க மானம் இதெல்லாமே போகும். ஆனால் அதெல்லாம் தாங்குற சக்தி இருந்தால் அவங்க மீண்டு வந்துடுவாங்க. ஆனால் பசங்களை போக்சோவில் உள்ளே போட்டுருவாங்க. இல்லை வேறு யாராவது என்னை தொந்தரவு பண்ணுறான்னு அந்த பொண்ணு மாற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவன் லைஃபே வீணாக போயிடும். அதனால் ஆம்பளை பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, எல்லார்த்தையும் மதிக்கணும், நல்லபடியாக இருக்கணும், நல்லா லைஃப்பில் படித்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம திருமணம் இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து யோசிக்கணும். அதையும் மீறி ஒரு காதல் இருந்தால் அது கண்ணியத்தோடு தொடரணும் அப்படிங்கிறத பெண்ணுக்கும் ஆணுக்கும் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த தொலைபேசியும் அந்த வலைதளங்களையும் குழந்தைங்க போகாத அளவுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களோட வாழ்க்கை வந்து சேஃப்டியாக இருக்கும் நான் நினைக்கிறேன். எல்லாருமே அதான் நினைக்கிறாங்க. அத்தனை கவுன்சிலிங் எல்லாரும் மனநல டாக்டர்கிட்ட போனாலும் அதான் சொல்கிறாங்க, சிடபிள்யூசியில் போனாலும் அதான் சொல்கிறாங்க, வேறு எங்கே பொதுப்படையான கவுன்சிலிங் வந்தாலும் இதை தான் சொல்கிறாங்க. ஆனால் செய்கிறதுக்கு தான் ஆள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. தயவு செய்து இதைய செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். நன்றி.